இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 5ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஹில்லாரி என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஹில்லாரி? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் ஹில்லாரி தென் பிரான்ஸ் நாட்டின் ஆர்ல்ஸ் மறைமாவட்ட ஆயரும் ரோமன் கத்தோலிக்கம் மற்றும் கிழக்கு மரபு வழி திருச்சபைகளால் புனிதராக அங்கீகரிக்கப்பட்டவரும் ஆவார். இவர் மேற்கத்திய ரோம பேரரசின் அரசியல்வாதியான ஹில்லாரியஸ் என்பவரது மகன் அல்லது உறவினர் என்று நம்பப்படுகிறது. இவர் ஒரு ஆயராக புனிதர் அகுஸ்தினாரை முன் உதாரணமாக ஏற்று தமது உழைப்பு முழுவதையும் ஏழை மக்களுக்கே பகிர்ந்தளித்தார். கைதிகளை மீட்கும் பொருட்டு இவர் ஆலயங்களில் உள்ள பரிசுத்த பாத்திரங்களை விற்றார். அவர் ஒரு அற்புதமான பேச்சாளர். அவர் பயணம் செய்த எல்லா இடங்களுக்கும் நடைப்பயணமாகவே பயணித்தார். எப்போதும் எளிய ஆடை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இவ்வாறு எளிமையான வாழ்வு வாழ்ந்த புனித ஹில்லாரி கிபி 449ஆம் ஆண்டு மரித்தார். தனது வாழ்வில் ஒரு ஆயர் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொண்ட திறமைசாலியாகவும் பக்திமானாகவும் இருந்த புனித ஹில்லாரி என்பவரை நினைவு கூறும் நாமும் இவரைப் போல் எளிமையாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் இன்று நம்மோடு.